ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினாலு நாட்கள் மகாலய பட்சமானது வந்துடுச்சு. இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்ற தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலய பட்ச தினமாக துவங்கிடுச்சு. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை திதி வரும் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் பதினாலு நாட்கள் மகாலய பட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளில் இருந்து அமாவாசை வரை உள்ள காலகட்டம் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய பட்சம் துவங்கும் நிலையில் இந்த காலகட்டத்தில் பதினைந்து நாட்களுக்கு பித்ருக்கள் வழிபாடு செய்வது மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டிலும் குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சரியாக செய்து வருவார்கள். ஆனாலும் அதற்கெல்லாம் முன்பு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு ரொம்பவே அவசியம். வீட்டில் முன்னோர்கள் இறந்த மாதம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்களிலிருந்து விடுபடலாம். சிலருக்கு அவங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் இந்த மகாலய பட்சத்தில் திதியை கொடுக்கலாம். மகாலய பட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு திதி கொடுத்த புண்ணியம் அவர்களை சேருங்க. மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட இந்த மகாலய பட்ச நேரத்தில் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். மகாலய பட்ச காலம் பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை மறக்காமல் செய்யலாம். பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலய பட்சம் என்பது நம் முன்னோருக்கான ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோரை நினைத்து வழிபட வேண்டுங்க. அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கு வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடப்பதில் சிரமம் ஏற்படலாம். அதே போல சில பேருக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கலாம்.
பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம்முடைய முன்னோர்கள். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தர்ப்பணத்தை செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருப்பவர்கள், அதே போல் அவர்களுடைய நினைவின்றி வாழ்தல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பல சங்கடங்களை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தர்ப்பணம், பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடு உகந்த ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். மகாலய பட்சத்தின் போது முக்கியமாக ஏற்ற வேண்டிய நாலு தீபங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பலர் வீட்டில் இறந்த நம்முடைய முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வருவோங்க. இந்த மகாலய பட்ச காலத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி அருகில் விளக்கு ஏற்ற வேண்டும். இதனால் முன்னோர்களுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கலாம். அடுத்ததாக அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றனர் என்பது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலய பட்ச காலத்தில் பூமிக்கு வருவது அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. அதனால அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயில் வழியாக வருவதால் வீட்டின் வாயிலில் ஒரு விளக்கு ஏற்றுவது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். வேத சாஸ்திரங்களின் படி பார்த்தீங்கன்னா தெற்கு திசை யம திசையாக சொல்லலாம். அதனால இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களின் ஆன்மா திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மகாலய பட்சம் அப்படின்னா என்னென்ற தகவலை தெரிந்திருப்பீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்ச காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரண ருண லோகஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கிய ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் இந்த மாதிரி உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மகாலய பட்ச காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் ஆலோசனைகளை பெற தயங்காத தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நேர்மையாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடைய நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் சப்தம தொழில் ஸ்தானாதிபதி புதனுடன் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார். ராசியை பார்க்கும் செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தர போகிறார். வெளியூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளும் நீங்களே பூர்த்தி செய்து கொள்வீர்கள்.
வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாக ஏற்படலாம். பணவரத்து தாமதமாகும். யோசித்து செய்யும் காரியங்கள் அனைத்துமே சாதகமான பலனை உங்களுக்கு தரலாம். தனுசு ராசியில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் வீண் செலவு ஏற்படலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையினர்களுக்கு இந்த மகாலயபட்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினர்களுக்கு பணிகளில் இடையூறு ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலை ஏற்படும். வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் ஏற்படுவதால் சோர்வு உண்டாகும். சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாது காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் மந்தமான நிலை மாறி கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நன்மையை தருங்க. அதே போல தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகாலயபட்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில் கவனம் தேவை. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்கள் எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல் வரலாம். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கிடும். கல்வியில் ஏற்பட்ட தடை நீங்கலாம். உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அனைத்துமே அகலும். மனதில் தைரியம் ஏற்படலாம். எதிர்பாராத திருப்பம் உண்டாகலாம். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உருவாகும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு கோவிலுக்கு சென்று வணங்கி வந்தீங்கன்னா நல்லது நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த மகாலய பட்ச காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.